வருகின்ற மார்ச் மாத இறுதியில் தொடங்கி ஏப்ரல் மாதம் பாதி வரை ஐந்து கிரகங்கள் இந்த மீனராசியில் சஞ்சரிக்க போகின்றன. என்ன ஐந்து கிரகங்கள்? மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிந்த உடனே சனி வந்துடுறார். ஏற்கனவே உச்சம் பெற்ற சுக்கிரனும் ராகுவும் அங்கே இருக்கிறார்கள். உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்த ராகுவோடு சேர்ந்த சனி சேருகிறார். சூரியன் அங்குதான் இருக்கிறார். இதோட புதனும் இருக்கிறார். ஐந்து கிரகங்களும் மீனராசியில் சஞ்சரிக்கிறார்கள். நண்பர்களே, ஜோதிட சாஸ்திரத்திலே இந்த மீனம் ஒரு குவாட்ரண்ட் அப்படின்னா, அதாவது கார்னர் அப்படின்னா, இந்த மிதுனம் என்பது ஒரு கார்னர், கன்னி என்பது ஒரு கார்னர், தனுசு என்பது ஒரு கார்னர். இந்த கார்னர் பாயிண்ட்ஸ் ரொம்ப வாழ்வியலை பாதிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு கார்னருமே இன்னொரு கார்னருக்கு ஏழாம் இடம், பத்தாம் இடம், நான்காம் இடம் முக்கியமான இடங்கள். சோ அப்ப இந்த ஐந்து கிரகங்கள் இணைவு என்பது நிறைய பேருடைய திருமண வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்த போகுது. நிறைய பேருக்கு காதல் சக்சஸ் ஆக போகுது. நிறைய பேர் சொத்து வாங்க போறீங்க. உயர்கல்வி, உயர் பதவி போன்றவை நிறைய பேருக்கு கிடைக்க போகிறது. பெரும் புகழையும் ஒரு பெருமையான ஒரு ரீச் எல்லாம் நீங்க அடைய போறீங்க. இதெல்லாம் யார் யாருக்கு எந்தெந்த வகையில என்னென்ன பேர்லாம் எடுக்க போறீங்க, எப்படிப்பட்ட உயர்வான விஷயங்கள் நடக்க போகிறது என்பதை நாம் ராசி ரீதியாக பார்க்கிறோம். அட் the same time நாம் பார்க்கின்ற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எதுல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும், இந்த விஷயத்துல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த ராசிக்காரர்கள் இந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். இப்ப நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு இதுதான் நடக்கும்னா அதுதான் நடக்கும், அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா இது வெறும் இந்த ஒரு மாதத்திற்கு மட்டுமே. ஏப்ரல் முடிந்தவுடன் இந்த ஆட்டமெல்லாம் கலைஞ்சிரும். இந்த ஒரு மாதம் மார்ச் எண்டிலிருந்து ஏப்ரல் முப்பது வரை. அதனால கேர்ஃபுல்லா இருங்க. அதற்கான பலன்களை நாம் பார்த்து விடலாம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஐந்தாம் வீட்டிலே இத்தனை கிரகங்கள் இருக்கிறார்கள். ஐந்தாம் வீடு என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யோகஸ்தானம் என்று சொல்வார்கள். ஐந்தாம் இடம் என்பது யோகம். இந்த யோகஸ்தானத்திலே இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது அதி யோகம் என்பது உண்டாகும். யோகம் யோகம்னா என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் நம்ம என்ன கேட்கிறோம், அந்த யோகம் அவனுக்கு வந்தாச்சா, திருமண யோகம் வந்தாச்சா, குழந்தை பிறக்கிற யோகம் வந்தாச்சா, ஆஹ் படிக்கிற வெளிநாடு போற யோகம் வந்தாச்சா, எல்லாத்தையுமே யோகம் யோகம் யோகம்னு சொல்லி தான் நமக்கு பழக்கம். யோகம்னா என்ன அப்படின்னா அந்த பிராப்தம்னு அர்த்தம். அந்த பிராப்தம் இவங்களுக்கு வந்தாச்சா என்று பொருள். சோ அப்ப அந்த யோகம் என்பது, யோகத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம் வரப்போகிறது. எல்லா யோகங்களும் வரப்போகிறது. ஐந்தாம் இடத்துல பிள்ளை இல்லாதவர்கள், குழந்தை இல்லாதவங்களுக்கு எல்லாம் குழந்தை பிறக்க போகுது. சொத்து சேரப்போது, மிகப்பெரிய சொத்து சேர்த்துவீங்க. இந்த இதுல வந்து ஏப்ரல் மாதத்தில் நீங்கள் ஒரு சொத்துக்கு அதிபதியா இருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஆர்த்திரப்பிரணர்னு சொல்லக்கூடிய நீங்க ஒரு தற்சார்பு பொருளாதார, நீங்க ஒரு சுய முதலாளியாக இருப்பீர்கள். நீங்க வந்து ஒரு டானா இருப்பீங்க. நான் வந்து தனியா இதை வச்சு பழச்சுப்பேன், இனிமே எனக்கு யார் தெய்வம் தேவையில்ல, நானே வந்து என் கையோடி முன்னுக்கு வந்துருவேன் அப்படிங்கிற தைரியத்தை இந்த ஐந்து கிரகங்களும் தரும். ஐந்து கிரகங்கள் உங்களுக்கு ஐந்தா ஐந்தாம் வீட்டில் இருப்பது அத்தனை பெரிய யோகத்தை தரும். சூரியன் சூரியன் மாதிரி செயல்படுவார். பத்துக்குடையவன் பத்துக்குடையவன் வந்து என்ன பண்றார்? ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது தொழில அதி உன்னத நிலையை அடைய வைப்பார். நீங்க தான் இனிமே ஃபர்ஸ்ட் தொழில டான் போன்ற. அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்னன்னா பதினொன்னு கூடிய லாபாதிபதி புதனும் இருப்பதால் இன்னும் டான் சூப்பரா பண்ணுவார். அதோட சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன், ஏழு கூடிய சுக்கிரன் ஐந்தாம் வீட்டு கல் மாங்கல்ய தாரணம் நடக்க போகிறது. கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, கல்யாணம் பண்ணிக்க போறீங்க. அதே மாதிரி ராகுவோட சேர்ந்த சுக்கிரன். மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த ஐந்தாம் வீட்டிலே. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி ஐந்தாம் வீட்டில் வந்து விட்டார். சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. இது வந்து நான்கு மறையும் சொன்ன நீதி. சனி கொடுத்தால் தடுக்க ஆளே கிடையாது. சனி அவ்வளவு பெரிய ஆளு. சனி உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் வந்து விட்டார். இனி உங்களுக்கு தடைகள் என்பது எதுவும் இல்லை. ஐந்தில் இருக்கக்கூடிய இத்தனை கிரகங்களுமாக சேர்ந்து உங்களுக்கு வேற என்னெல்லாம் யோகம் தரும்னா, நான் சொன்ன சொத்து, குழந்தை, இதையெல்லாம் தாண்டி இறை அருளை தருகிறது சுவாமியுடைய கடாட்சம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எதை செய்தாலும் இறைவனுடைய அருள் இருந்தால் அந்த காரியத்தை சீக்கிரம் செய்யலாம். இறைவனுக்குடைய அருள் இல்லாத பொழுது அந்த காரியம் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்றதா இருக்கும். எந்த ஒரு காரியமுமே இறை அருளோடு செய்வது. அதனாலதான் நம்ம வந்து என்ன பண்றோம், எல்லாத்தையுமே இறை அருளோட ஒரு பூஜை போட்டுட்டு தான் எதா இருந்தாலும் ஆரம்பிக்கிறோம். இறைவனை வணங்கி தான் எதா இருந்தாலும் செய்றோம். அந்த இறை அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் சரி. சுக்கிரன் உச்சம் பெற்ற ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது மீடியா சம்பந்தப்பட்ட தொழில்களில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். கேமரா, நடிப்பு, ஆபரணங்கள், உயர்தர வஸ்துக்கள், அந்த ஆடை ஆபரணங்கள், அதே மாதிரி ரொம்ப காஸ்ட்லியான சென்ட்டு, காஸ்ட்லியான பெண்களுடைய உடைகள் போன்ற போட்டிக் மாதிரியான பிசினஸ் போன்றதான் ரொம்ப சிறப்பா பண்ணுவீங்க. காரணம் என்னவென்றால் ஏழு கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். ஃபாரின் யோகங்கள் போன்றவை கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய சம்பந்தங்கள், இங்கிருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் மாதிரி நீங்க வெளிநாட்டுக்கு ஏதாவது ஏற்றுமதி பண்றீங்க, இறக்குமதி பண்றீங்க, அதெல்லாம் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா உங்களுக்கு நடக்கும். வெளிநாட்டுக்கு நீங்க எது பண்ணாலும் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயங்களாக கருதப்படுகிறது. இந்த சுக்கிரனுடைய உச்சம் பெற்ற சுக்கிரனால, சுக்கிரனோட சேர்ந்த ராகுவும் இருப்பதால் இருநூறு பர்சன்ட் கண்டிப்பா வெளிநாட்டுக்கு போவீங்க. வெளிநாட்டுக்கு போறது என்பது மறுக்க முடியாத ஒரு விஷயமாகவே மாறிவிடும். இதெல்லாம் நடக்கும். அதே நேரத்துல என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்குரிய நல்ல மிக நல்ல ஒரு விஷயமாக கருதுவது என்னவென்றால், ஐந்தில் இருக்கக்கூடிய சனி, ஐந்தில் இருக்கக்கூடிய சனி பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபங்கள் என்பது அதிகமாகிறது. உலகத்திலே நண்பர்களே, இன்னோவேட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம். இன்னோவேட்டிவ் தாட்ஸ் அது எப்படி நம்ம வந்து இன்னோவேட்டிவா ஒரு விஷயத்தை திங்க் பண்றீங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய பிசினஸ் என்பது முடிவாகும்.
ஒரு சொல்லுவாங்க, நீங்கள் தரும் இந்த பணத்தினால் இன்று நான் உலகத்தை கண்டேன் ஒருத்தர் எழுதியிருந்தார். நிறைய பேர் அவனுக்கு பணம் போட்டாங்க. நீங்கள் தரும் பணத்தால் இன்று நான் உலகத்தை பார்க்கிறேன் ஒரு வாசகம் எழுதினதுக்கு அப்புறம் நிறைய பணம் வந்தது. பிளாட்பாரத்துல ஒருத்தர் கையேந்தி கொண்டிருந்தார். அவர்கிட்ட ஒரு வாசகம் எழுதுறாங்க, நீங்கள் தரும் பணத்தால் நான் உலகத்தை பார்த்தேன். ஒரு சின்ன இன்னோவேஷன் தான். அந்த இன்னோவேஷன்ங்கிறது என்ன அப்படின்னா, அந்த நமக்கான பிசினஸ் நம்ம கிட்ட கொண்டு வர்ற வழிகள். விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வருடம் உணவுப் பொருட்கள் சம்பந்தமான, இந்த மாசம் உணவுப் பொருட்கள் சம்பந்தமான பேக்கரி போன்ற அந்த துரித உணவுகள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த துரித உணவுகள் செய்வதற்கான அற்புதமான ஒரு நற்காலமாக இந்த காலம் அமையப் போகிறது. அதே மாதிரி புதிதாக ஏதாவது ஸ்தாபனங்கள், பெரிய இடம் வாங்குறது, லேண்ட் வாங்குறது, பெரிய ஸ்தாபன அமைப்புகளை பண்றது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ரொம்ப சூப்பரா வரப்போறீங்க விருச்சிகராசிக்காரர்கள். வெகு பிரமாதமாக நீங்க தான் நம்பர் ஒன் அப்படிங்கிற மாதிரி வருவீங்க. காரணம் என்னவென்றால் ஐந்தாம் வீட்டிலே இருக்கக்கூடிய இத்தனை கிரகங்களும். சூரியன் பத்துக்குறையும் இருப்பதால் என்ன ஆகுன்னா புகழின் உச்சத்திற்கு செல்வீர்கள். இன்னோவேஷன்னால நீங்கள் உங்களுடைய கடை வந்து ரொம்ப பிராண்ட் ஆக போகுது. இந்த கடை பேர் சொன்னா உலகத்துல இருக்க எல்லாருக்கும் தெரியுங்கிற அளவுக்கு நீங்க ரொம்ப பிராண்ட் ஆக போறீங்க. என்னைக்குமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய தொடர் முயற்சிகள் மட்டுமே ஒரு விஷயத்தை ரீச் பண்ணும். தொடர்ந்து பேசிட்டு இருக்கணும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்து யோசிச்சு பாருங்க, ஒரு முப்பது வருஷம் பின்னாடி போங்க. அப்ப ஆரம்பிச்ச விளம்பரம் இன்னைக்கு வரைக்கும் விளம்பரம் தான். நம்மளுடைய பேஸ்ட்டுங்க, நம்மளுடைய ஷாம்புங்க, இதெல்லாம் எத்தனை வருஷமா அந்த விளம்பரம் போயிட்டு இருக்கு. அத்தனை வருஷம் அந்த விளம்பரம் போய் போய் ரீச் ஆகி இப்ப நம்ம வாங்குறோம். என்னைக்குமே ஒரு பிசினஸ் என்பது நமக்கானதல்ல, நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கானது. நம்ம இந்த இந்த ஜெனரேஷன்ல நம்ம என்ன பண்ணோம், நம்ம பிசினஸ் ரீச் பண்ணி விடுறோம். நம்ம பிள்ளைகள் அந்த ரீச் ஆன அந்த பிசினஸ் வச்சு டெவலப் ஆவாங்க. அப்படிதான் புரிஞ்சுக்கணும். சோ ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய இத்தனை கிரகங்களும் ஒரு மாபெரும் ஒரு பிசினஸ் உங்களுக்கு தரப்போது. லைஃபே மாறப்போகுது. பினான்சியல் சுச்சுவேஷன்லாம் தலைகீழா மாறப்போகுது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.